கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்கள். வாரம் ஒரு தியானம் செய்திக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரத்தின் பதிமூன்றாவது வசனம். நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. இந்த பூமி அல்லது உலகம் என்பது பலவிதமான அசுத்தங்களினாலும் அருவருப்புகளினாலும் பாவங்களினாலும் நிறைந்ததாக காணப்படுகிறது. இந்த உலகம் என்பது தேவனை அறியாததாயும் தேவ பயம் இல்லாததாயும் காணப்படுகிறது. இப்படிப்பட்ட பாவம் நிறைந்த இந்த உலகத்தில்தான் தேவன் தம்முடைய பிள்ளைகளை சாட்சியாக வாழும்படியாக வைத்து இருக்கிறார். நம்மை சுற்றிலும் இருக்கிறதான ஜனங்களைப் போல நாம் மாறிவிடக்கூடாது. உப்பு எந்த இடத்தில் வைக்கப்பட்டாலும் எந்த சூழ்நிலையில் வைக்கப்பட்டாலும் தன்னுடைய சாரத்தை அது ஒரு காலம் இழந்து போகாது. அது சாரம் நிறைந்ததாகவே இருக்கிறபடியினால்தான் அதற்கு உப்பு என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். இந்த உப்பு எதை குறிப்பிடுகிறது? ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்குள்ளாகவும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய சுபாவத்தையும் இந்த உப்பு குறிப்பிடுகிறது. இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இயேசுவுக்காக வாழுகிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இயேசுவையும் அவருடைய சுபாவத்தையும் இந்த உலகத்தில் வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் எந்த இடத்தில் இருந்தாலும் பரவாயில்லை, எப்படிப்பட்ட பாவிகள் இருக்கிற இடமாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நமக்குள்ளாக இருக்கிற கிறிஸ்துவையும் அவருடைய சுபாவத்தையும் இந்த உலகத்தில் வெளிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து எதிர்பார்க்கிறது ஒரே ஒரு காரியம்தான். இயேசுவையும் அவருடைய குணாதிசயத்தையும் நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய பெரிய எதிர்பார்ப்பு. இயேசு இயேசு என்று சொல்வதினால் மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளப் போவது இல்லை. இயேசு நேசிக்கிறார் என்று வாய்க்கிழிய கத்துவதினால் ஜனங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இயேசுவையும் அவருடைய சுபாவத்தையும் நாம் வெளிப்படுத்தும் போதுதான் ஜனங்கள் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு முன் வருவார்கள் என்பதை நாம் மறந்து போய்விடக்கூடாது.
பாவம் நிறைந்த இந்த பூமியில இயேசுவை போல வாழ்ந்து இயேசுவின் குணாதிசயத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒவ்வொரு பலியிலும் உப்பை சேர்த்தினார்கள். உப்பு இல்லாமல் பலி இல்லை. பாருங்க, அந்த ஒவ்வொரு பலியிலும் இயேசு இருக்கிறார் என்பதை தெரிய பண்ணும் பொருட்டுதான் உப்பு அதில் சேர்த்தப்பட்டது. இயேசு கிறிஸ்துவுக்கென்று நம்முடைய வாழ்க்கையை நாம் பலியாக அர்ப்பணித்திருக்கின்றோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கை கிறிஸ்து என்ற அந்த உப்போடு கூட இணைந்து இருக்கிறதாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த பலி தேவனுக்கு பிரியமான ஒரு பலியாக அங்கீகரிக்கப்படும். இந்த உலகம் நம்மை கவனித்து கொண்டே இருக்கிறது. நாம் எப்படி பேசுகிறோம், நாம் எப்படி பார்க்கிறோம், என்ன காரியத்தை செய்கிறோம், என்ன காரியத்தை சிந்திக்கிறோம், இப்படி நம்முடைய ஒவ்வொரு காரியத்தையும் இந்த உலகம் கூர்ந்து கவனித்து கொண்டே இருக்கிறது. நாம் ஒரு சிறிய காரியத்தில் தவறினாலும் அந்த காரியத்தை பெரிய பெரிதுபடுத்தி நம்முடைய பெயரை கெடுக்கிற ஜனங்கள் தான் நம்மை சுற்றிலும் காணப்படுகிறார்கள். ஆகவே நம்மால் முடிந்த அளவுக்கு நம்மை பரிசுத்தமாக இயேசுவின் சுபாவத்தை வெளிப்படுத்துகிறவர்களாக காத்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தின் காரியங்களுக்கு நாம் ஒரு காலும் இடம் கொடுத்து விடக்கூடாது. கிறிஸ்தவன் என்றைக்கு உப்பு என்று சொல்லக்கூடியதான இயேசுவையும் அவருடைய சுபாவத்தையும் இழந்து போகிறானோ அந்த நாளிலே அவன் எதற்குமே உதவாதவனாக மாறிவிடுவான். சாரம் இழந்த உப்பை எப்படி வெளியே கொட்டுவார்களோ, அது மிதிப்படுவதற்கு மட்டுமே உபயோகப்படுமோ, அதை போலதான் சாரம் இழந்த கிறிஸ்தவன் தேவனுக்கும் உபயோகமற்றவன் என்பதை நாம் மறந்து போய்விடக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபையாருக்கு எழுதின நிருபத்தின் நான்காவது அதிகாரத்தின் ஆறாவது வசனத்தின் பின்பகுதியை நான் வாசிக்கின்றேன். உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொரிந்தனதாயும் உப்பால் சாரமேறினதாயுமாய் இருப்பதாக. நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்முடைய உள்ளத்திலிருந்து புறப்படுகிறது. இந்த உள்ளத்தை அல்லது இருதயத்தை வசனம் நல்ல பொக்கிஷம் என்று சொல்லுகிறது. பாருங்க, நம்முடைய உள்ளத்துல நல்ல பொக்கிஷம் இருந்தால் நல்ல வார்த்தைகள் வெளிப்படும். நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் கிருபை பொருந்தினதாக, உப்பை போல சாரமுள்ளதாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எப்படி உப்பு அந்த பொருட்கள் அனைத்தையும் சாரமுள்ளதாக மாற்றிவிடுமோ, அதை போலவே நம்முடைய வார்த்தையும் கூட பிறருடைய வாழ்க்கையை சாரமுள்ள ஒரு வாழ்க்கையாக மாற்றிவிடும் என்பதை அறிந்து தேவனுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கலாமா?